நிறைய இடங்கள்ல ஹுஃபாதுகள் ஹாஃபிதுகள் எல்லாம் குர்ஆனை முடித்து பட்டம் வாங்குகிற காலம். அந்த செய்திகளை எல்லாம் பார்க்கிற போது நாமும் ஹாஃபிஸ் ஆகணுங்கிற ஆசை வரணும். யாரும் ஆசைப்படலாம், எந்த வயதிலும் ஆசைப்படலாம். குர்ஆன் மரணம் என்பது அல்லாஹ் லேசாக்கி இருக்கிறான் இந்த உம்மத்திற்கு, அது லேசாக்கப்பட்டது. வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர், இந்த குர்ஆனை லேசாக்கி இருக்கிறோம். திக்ர் என்பதற்கு மூணு தஃசீர்கள். அதுல ஒரு தஃசீர் என்ன? மரணம் செய்வதற்கு லேசாக்கி இருக்கிறோம். இப்போ நாம ஹாஃபிஸ் ஆகணும்னு ஆசைப்படணும். சரி, அந்த அளவுக்கு மன உறுதி இல்லை, நம்முடைய பிள்ளைகள்ல யாராவது ஹாஃபிஸ் ஆகணும். பிள்ளைகள் பெரியவர்கள் ஆயிட்டாங்க, நம்முடைய பேரம்பேத்திகள்ல யாராவது ஹாஃபிஸ் ஆகணும். மொத்தத்தில் இந்த குடும்பத்தில் ஒரு ஹாஃபிஸ் இருக்கணும், கியாமத்து நாள் வரை இந்த சந்ததிகளில் ஹுஃபாதுகள் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நாம் இந்த நேரத்தில் ஏற்படுத்தணும். ஏன்னா இந்த செய்திகளை அதிகம் பார்க்குறோமா இல்லையா? அதெல்லாம் வெறும் தகவலாக இல்லாமல் எல்லாம் இது போன்ற பாக்கியம் நிறைந்த பிள்ளைகளை எங்கள் குடும்பத்திலையும் கொடு என்று அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹுடைய அருள்மறையை ஓத ஆரம்பித்து ரமதான் வருகிற போது சில ஹத்தமாத்துகள் குர்ஆன சில குர்ஆனுகள் நாம் நிறைவு செய்தவர்களாக ரமதானை நாம் எதிர்கொண்டோம்னு சொன்னால், இந்த குர்ஆன் அருளப்பட்ட மாதத்திற்கு முன்னால குர்ஆனை ஓதியே அதை வரவேற்கிற போது ரமதானுடைய அத்தனை அருள்களும் அத்தனை பரக்கத்துகளும் நமக்கு கிடைப்பதற்கான வழிகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் லேசாக்கி தருகிறான்.